வணக்கம் நண்பர்களே. ஸ்கோடா நிறுவனம் பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு ஒரு விலை குறைவான ஒரு காரை வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வருவதற்கு இப்போ வந்து தயாராகிட்டு வந்துட்டுருக்காங்க. இப்போ ரீசெண்டாக தான் பார்த்தீங்கன்னா வந்து கைலாக் அப்படிங்கிற ஒரு காரை, ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி எஸ்யூவி காரை விற்பனைக்கு வந்து கொண்டு வந்தாங்க. இப்போ அதே பிளாட்ஃபார்மில் பார்த்தீங்கன்னா இன்னொரு புதிய காரையும் வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. இப்போ இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த காரை வந்து டெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. 4 மீட்டருக்குள்ளே லென்த்துக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு கார் அது. இந்த கார் இப்போ விற்பனைக்கு வந்துச்சு அப்படின்னா நமக்கு வந்து மாருதியில் வந்து Brezza, Mahindra XUV 3XO, Tata Nexon, Renault Kiger, Nissan Magnite, Hyundai Venue, Kia Sonet இந்த மாதிரி கார்களுக்கு வந்து போட்டியாக வந்திருக்கும். இந்த வருஷம் எண்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த காரை வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வரதா இருக்காங்க. இந்த காரோட நேம் பார்த்தீங்க அப்படின்னா டெரா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ இந்த காரோட டிசைன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஃப்ரண்ட்டில் வந்து சிங்கிள் ஸ்லாட்டு கிரில் செட்டப் வந்து வர மாதிரி வந்து கொடுக்குறாங்க. ஸ்வெப்ட் பேக் ஹெட்லாம்ப்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ஒரு நல்ல சங்கியான பம்பர் செட்டப் வந்து கொடுத்துருக்காங்க. சைட் ப்ரொஃபைலை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ஃபுல்லாக வந்து பிளாக் அவுட் அலாய் வீல்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அதேமாதிரி பி பில்லரும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பிளாக்ல வந்து வருது. ஏ பில்லர்லேயே வந்து மவுண்ட் ஆகிற மாதிரி ORVM setup வந்து கொடுத்துருக்காங்க. ரூஃப் ரயில் வந்து கொடுக்குறாங்க. இந்த ரூஃப் ரயிலும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பிளாக் கலரில் வந்து இருக்குது. பிளாஸ்டிக் வீல் ஆர்ச் வந்து கொடுக்குறாங்க. அந்த வீல் ஆர்ச் கிளாடிங்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பிளாக் கலரில் வந்து வருது. ரியரில் வந்து நம்ம டெயில் செக்ஷன் எடுத்துக்கிட்டோம்னா ரேப் அரவுண்ட் டெயில் லைட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. எல்இடி லைட் பார் வந்து வருது. டெயில் கேட்டில் பார்த்தீங்கன்னா லைட் பார் வர மாதிரி வந்து கொடுக்குறாங்க. அதுலேயே வந்து நமக்கு ஸ்பாய்லரும் வந்து இன்டிகிரேட் ஆகி வந்து வருது. ரியரில் வந்து வைப்பர் கொடுக்குறாங்க, வாஷர் வந்து கொடுக்குறாங்க. ரியர் பம்பரில் வந்து நம்பர் பிளேட்டு ஹோல்டர் வர மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஃபேக்ஸ் ஸ்கிட் பிளேட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ரியர் பொசிஷன்லாம் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. இந்த காரில் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய ஃபீச்சர்ஸ் அப்படின்னு பார்க்குறப்ப ஃப்ரண்ட் சீட் வந்து வென்டிலேட்டட் வசதியோடு வந்து வருது. பெரிய டச் ஸ்க்ரீன் இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் வந்து வரப்போகுது. ரியரில் வந்து ஏசி வென்ட்ஸ் ஃபீச்சர் வந்து கொடுக்குறாங்க. 6 ஏர் பேக் கொடுக்குறாங்க. ஆம்பியன் லைட்டிங் வந்து கொடுக்குறாங்க. பெடல் ஷிஃப்டர்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ஃபுல்லாக டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்டல் கன்சோல் வரும்னு சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி நமக்கு வந்து ஆப்பிள் கார்ப்ளே மற்றும் ஆண்ட்ராய்டு ஆட்டோ கனெக்டிவிட்டி ஃபீச்சர் வரும்னு சொல்லியிருக்காங்க. இன்ஜின் ஆப்ஷன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு வந்து 1.0 litre 3 cylinder TSI petrol engine தான் வந்து கொடுக்குறாங்க. 6 speed manual transmission, torque converter, automatic யூனிட்டும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வரும். பவர் அவுட்புட் பார்த்தோன்னா 114 பிரேக் ஹார்ஸ் பவரையும் 178 NM டார்க்கையும் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். இப்போதைக்கு வந்து ஸ்கோடா பிராண்டில் வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா குஷாக் கார் வந்திருக்கு, ஸ்லாவியா வந்திருக்கு. குஷாக்கை பொறுத்த வரைக்கும் வந்து எஸ்யூவி செக்மெண்ட்டில் வரக்கூடிய ஒரு காரு. அந்த குஷாக்கோட ஒரு மினி வெர்ஷன் மாதிரி அந்த குஷாக்கை பேஸ் பண்ணி தான் வந்து கைலாக் வந்து கொண்டு வந்தாங்க. பட் கைலாக் கார் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ப்ரைஸ் அடிப்படையிலையும் வந்து ஓரளவுக்கு வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வந்து இருக்கும். கைலாக் காரை பொறுத்த வரைக்கும் வந்து கிராஷ் டெஸ்ட் ரேட்டிங்கில் பார்த்தீங்கன்னா 5 ஸ்டார் வந்து வாங்கியிருக்கு. ப்ரைஸும் வந்து ஓரளவுக்கு வந்து ரீசனபிளான ப்ரைஸில் வந்துருக்கு. அந்த 4 மீட்டருக்குள்ளே வரக்கூடிய நமக்கு ஒரு காம்பாக்டான எஸ்யூவி செக்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கிராஷ் டெஸ்ட்லேயும் நல்ல ரேட்டிங் வந்து வாங்கியிருக்கு. 6 ஏர்பேக் வந்து ஸ்டாண்டர்டாக கொடுக்குறாங்க. Multi collision braking system, tyre pressure monitoring system, traction control with electronic stability control, rear parking camera இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காரில் வந்து கொடுக்குறாங்க.
அதே மாதிரி ஸ்லாவியா இருக்குது. ஸ்லாவியா காரை பொறுத்த வரைக்கும் வந்து அது வந்து செடான் டைப்பில் வரக்கூடிய ஒரு காரு. அடுத்து வந்து கோடியாக் கார் வந்துருக்கு. கோடியாக்கும் வந்து ஒரு எஸ்யூவி செக்மெண்ட்டில் வரக்கூடிய காரு, பட் வந்து ப்ரீமியம், அது வந்து ஒரு விலை அதிகமாக இருக்கக்கூடிய கார். ஸோ இந்த 4 கார்கள் தான் இப்போதைக்கு விற்பனையில் வந்துருக்கு. இப்போ இந்த 4 காரோட சேர்த்து டெரா அப்படிங்கிற காரையும் வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. இந்த டெரா காரை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து கைலாகுக்கும் குஷாக்கும் நடுவில் இதை வந்து பொசிஷன் பண்ணுற மாதிரி பிளானில் இருக்காங்க. எக்ஸ்பெக்டட் ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா 9 லட்சத்தில் ஆரம்பித்து 15 லட்சம் ரூபாயில் இந்த டெரா கார் இந்தியாவில் வந்து விற்பனைக்கு வரதா இருக்குது. நன்றி.